Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் வெறும். நாம இன்னைக்கு இதில் பார்க்க போகிறது இப்போ அமேசான் ப்ரைமில் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்கக்கூடிய Music Shop Murthy படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை ஒரு மியூசிக்கல் ட்ராமாவாக எடுத்திருக்காங்க. படமும் பார்க்கறதுக்கு அமேசிங்காக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் நம்புறேன். அண்ட் இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட் லைட் அங்கே பார்த்துடலாம். படத்தில் வர நம்ம அஜய் கோஷ் தான் இந்த படத்தில் மூர்த்தி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் வராரு. இவர் வந்து ஒரு மியூசிக்கல் ஷாப் வந்து நடத்திட்டு இருக்காரு. அதில் பெருசாக வருமானம் வரல அப்படின்னாலும் அவங்க வீட்டில் உள்ள ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து அந்த மியூசிக்கல் ஷாப்பை வந்து விற்றுக்கிட்டு ஒரு செல்ஃபோன் கடையை போட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு அது ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்குது அப்படிங்கிறனால அதை வந்து விற்காம அப்படியே நடத்திக்கிட்டே இருக்கிறாப்புல. அந்த மாதிரியான சமயத்தில் டிஜே அப்படிங்கிற ஒருத்தங்களுக்கு வந்து இப்போ நல்ல வாய்ப்பு இருக்குது. அந்த டிஜே மியூசிக் வந்து நல்லா ப்ளே பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதில் நல்லா காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தெரிய வருது ஒரு பார்ட்டி மூலமாக. ஸோ அந்த பார்ட்டி முடிஞ்சதுலேருந்து நம்ம டிஜே மியூசிக் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பெருசாக தான் கற்றுக்க முடியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொழியில் கற்றுக்க முடியல அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருந்துட்டு இருக்காப்புல. அந்த மாதிரியான சமயத்தில் தான் நம்ம ஹீரோயின் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்களோட மியூசிக்கல் பாக்ஸ், அந்த டிஜே மியூசிக்கல் பாக்ஸ் வந்து ரிப்பேரில் இருக்குது, அதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஊர் ஃபுல்லும் சுற்றி சுற்றி யாராவது இருப்பாங்களான்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ அதை சரி பண்ணி தரான். ஆனால் அதுக்கு பதிலாக எனக்கு டிஜே மியூசிக் வந்துதுன்னா கற்றுக் கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அப்போ பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து அந்த டிஜே மியூசிக்லாம் நல்லா கற்றுக்கிட்டு நல்ல ஒரு டிஜே மியூசிக்கராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஆனாரா இல்லையா, அதுக்கு நடுவில் இவங்க ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற அந்த ஸ்ட்ரகிள்ஸ் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்க படம் தான் இந்த Music Shop Murthy. இவன் இந்த படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பக்காவான ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு படங்க. அதில் இந்த படத்தோட கண்டென்ட்டே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ஒரு ஆள் வந்து டிஜே மியூசிக்கை கற்றுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வமாக இருக்கட்டும், அதுக்கு முன்னால் ஒரு மியூசிக்கல் ஷாப் வந்து நடத்திட்டு இருக்காரு. அதில் பெருசாக வருமானம் இல்லை அப்படின்னாலும் அதை விரும்பி பார்க்கக்கூடிய ஆள் அப்படிங்கிறதுனால அது மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் நிலையை ஈஸியாக கற்றுக்கிறாரு அப்படிங்கிற அந்த கண்டென்ட்டுமே ஒரு அக்செப்டபிளாக தான் இருந்துச்சு. கூடுதலாக அந்த டிஜே மியூசிக்கை கற்றுக் கொடுக்க வர நம்ம ஹீரோயினோட கதாபாத்திரம், அவங்களோட ஃபேமிலி ஸ்ட்ரகிள்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே அந்த மியூசிக்கை கற்றுக்கிறதுக்காக அலையும் போது அவங்க ரெண்டு சைடு உள்ள ஃபேமிலியுமே எந்த மாதிரி தப்பாக நினைப்பாங்க, ஸோ அதெல்லாமே எடுத்து சூப்பராக காமிச்சிருப்பாங்க. தென் இதன் பிறகு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்டக்க அந்த டிஜே மியூசிக்கை கற்றுக்கிற அந்த போர்ஷன்ஸே சூப்பரான ஒரு என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அதை நல்லா கற்றுக்கிட்டக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் வேணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போடுற அந்த பிஜிஎம், அந்த டிஜே மியூசிக்லாம் நிறைய இடங்கள்ல அதுவே சூப்பராக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல மியூசிக்கல் ட்ராமாவுக்கு மியூசிக் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதை நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா டிஜே மியூசிக்கை கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு விரும்பி பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அண்ட் ஆல்சோ படத்தோட தமிழ் டப்பிங் நல்லா இருக்குது, கேரக்டர்ஸுமே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டெவலப் பண்ணியிருக்கனால என்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேவை அந்த படத்தில் கண்டிப்பாக ஃபீல் பண்ணலாம். அதுலேயுமே ஃப்ரெஷ்ஷான ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபீல் கிடச்சிட்டாலே போதும், ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட்டு தான் சொல்லணும். அது இந்த படத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம். இந்த படத்துக்கு நம்ம சேனல் இந்த ரேட்டிங்னு பார்க்கும்போது ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க கூட ஒரு மஸ்ட் வாட்சபிளாகவே சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.